ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்க உங்களுக்கு. தொலைஞ்சு போன R C book, two wheeler, four wheeler, car, tractor, J C B, auto நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. தொலைஞ்சு போன ஃபேன் கார்டு ஆகட்டும், ஓட்டர் ஐடி நம்பர் மட்டும் இருந்தாங்க போதுங்க, வீட்டுக்கே வர பண்ணித்தரும். தொலைஞ்சு போன ஃபேன் கார்டு நம்பர் கண்டுபிடிக்கணுமா அல்லது ரீபிரிண்ட் பண்ணணுமா, கரெக்ஷன் பண்ணணுமா, எல்லா சர்வீஸும் நம்ம பண்ணி தரோங்க. டிஸ்பிளே தெரியக்கூடிய six three eight double one seven eight three four ஃபைவ்ன்ற WhatsApp நம்பருக்கு வந்து வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாங்க. எந்த ஓடிபியும் தேவை கிடையாதுங்க. கண்டிப்பாக சப்மிட் பண்ணி நம்ம சாஃப்ட் காப்பி எடுத்து கொடுத்துருவாங்க. நியர்பை இசேவை மையத்தில் பிளாஸ்டிக் பிவிசி கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பிவிசி கார்டாக நீங்கள் போட்டுக்கலாம். பேப்பர் வடியில்னா கொடுங்க, நம்ம கார்டை ஒன்று எடுத்துக்கலாங்க. அந்த தகவலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவலை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதே போல் ஓட்டர் ஐடி, ஃபேன் கார்டு, அதே போல் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எது போகிறாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம வந்து போட்டுக்கலாங்க. தகவலை வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.